DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த அருமையான உளவியல் சார்ந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியிலே பல நல்ல விடயங்களையும் பார்ப்போம், தீய விடயங்களையும் பார்ப்போம், அது தொடர்பான கலந்துரையாடல்களில் ஈடுபடுவோம். ஆக இன்று எமது சமுதாயத்திலும் பாடசாலையிலும் இலங்கை நாட்டிலும் ஏன் உலகத்திலும் இந்த மனிதத்துவத்துக்கு மிக மோசமான தாக்கங்களை ஏற்படுத்துகின்ற காரணிகளிலே போதைப் பொருள் பாவனை ஒரு பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. இது எங்களுடைய எதிர்கால சந்ததி, இந்த பிள்ளைகளை பாதிக்கிறது. ஆக இலங்கையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தரவு நேற்று வெளியானது, அதாவது சென்ற வாரம், ஒரு நாளைக்கு சட்டப்படி இலங்கையில இந்த சாராயம் விற்கிற இந்த போதை விற்கிற கடையில 690 பில்லியன் ரூபாவுக்கு விற்பனை ஆகின்றன சட்டப்படி. இதைவிட சட்டம் இல்லாமல் கோடிக்கணக்கான காசுகளுக்கு இந்த போதைப் பொருட்கள் விற்பனையாகி கொண்டிருக்கின்றன. ஆக இது ஒரு மிக பெரிய ஒரு வியாபாரமாக, ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தையாக காணப்படுகின்ற சூழல். இதில இருந்து இந்த பிள்ளைகளை மீட்பதற்கு அப்ப யார் இங்க கூடுதலாக இந்த போதைப் பொருட்களை பாவிக்கிறார்கள்? பாடசாலையில உயர்கல்வி இடைநிலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், இளைஞர்கள், யுவதிகள். ஆக இலங்கையில என்று பெண்களும் கூடுதலாக போதைப் பொருளை பாவிக்கின்ற நிலை ஏற்பட்டு விட்டது. அது மாணவர்கள் என்றாலும் சரி, பெரியவர்கள் என்றாலும் சரி. ஆக இது தொடர்பான விழிப்புணர்வை திரும்ப திரும்ப ஊடகங்களினூடாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, குடும்பத்தவர்களுக்கு வழங்க வேண்டி இருக்கின்றது. ஆக இதில் மிக கூடுதலான அக்கறையை இதை பார்த்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்கள், பெரியோர்கள் மிகச்சரியாக உங்களுடைய பிள்ளை என்ன செய்கிறது, பள்ளிக்கூடம் போகுது, பல்கலைக்கழகம் போகுது, சரி வேலைக்கு போகுது, எப்படி வார, அவருடைய கண்ணில் ஏதும் சோப்பு இருக்கா, அவருடைய நடத்தையில மாற்றம் இருக்கா? அப்ப பெற்றோருடைய அக்கறை தான், அல்லது மனைவி, கணவன், குடும்பத்தினுடைய அக்கறை தான் முதலாவது தேவையாக இருக்கிறது. ஆக இன்று இலங்கையில இந்த போதைப்பொருள் பாவனையாளர்களை மீட்பதற்கான நிலையங்கள் வைத்தியசாலைகளில் உருவாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. உதாரணமா நீங்க வடமாநிலத்துல பாத்தீங்கன்னா சாவகச்சேரி வைத்தியசாலையில குருந்தகம் என்ற ஒரு அலகு செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, அவர்களை மீட்கிறது. ஆக இப்ப இந்த தொகை கூடி பெண்களும் போதைப்பொருள் பாவனை கூடி பெண்களுக்கும் விசேட நிலையங்களை துறக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையில எமது மண்ணில நாங்க இருக்கிறோம். ஆக இது யார் காரணம்?
அப்ப இதுக்கு யாரெல்லாம் வலுவூட்டுகிறார்கள், அதை தீர்ப்பதற்கான சட்ட திட்டங்களை நாங்கள் மேலும் விரிவாக்க வேண்டி இருக்கின்றது. அந்த சட்ட திட்டங்களின் ஊடாக மட்டுமல்ல, ஊடகங்களினூடான விழிப்புணர்வின் ஊடாகத்தான் இந்த போதைப்பொருள் பாவனையிலிருந்து இந்த மக்களையும் மாணவர்களையும் பல்கலைக்கழக மாணவர்களையும் மீட்க முடியும். ஏனென்றால் இவர்கள் தான் எங்களுடைய எதிர்கால சந்ததி. ஆக நாங்கள் எல்லோருமே, எல்லா நிறுவனங்களுமே, பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள், கல்வியியல் கல்லூரிகள், இன்னும் ஏனைய தொழில்துறை சார்ந்த தொழில் வழங்குகின்ற நிறுவனங்கள் அனைத்துமே மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கும். நிறுவன தலைவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், கல்வியலாளர்கள், விரிவுரையாளர்கள் எல்லோருமே, எல்லாமே எங்களுடைய பிள்ளைகள். அப்ப நாங்க இதுல ஒரு மிக உயர்ந்த ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொள்வோம். இந்த நீதிக்கான போராட்டம், இந்த போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டம், இதில மக்கள் எல்லோரும் மிக உயர்ந்த வெளிப்படைய வேண்டும் என்பதே இன்றைய எங்களுடைய தேவையாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.